ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து ஸ்டெப்னி வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், டயர் எப்படி நிற்கி பாருங்கள். பெருமூலில் தான் இருக்கிறேன். சரி, நம்ம காருக்கு அன்றைக்கே ஸ்டெப்னி போயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். பாருங்கள், எல்லாம் டயர்லாம் நாலு டயர் நல்லா தான் இருக்குது. ஸ்டெப்னி மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு எல்லாத்தையும் இறக்கி விட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், ஸ்டெப்னி வாங்குறதுக்கு வந்திருக்கேன். பாருங்கள் பாருங்கள், நல்லா இங்கே கீழே கிடக்கு பாருங்கள், எல்லாம் தூக்கி போட்டாச்சு. ஸ்டெப்னி வாங்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப நாளாச்சு ஊட்டிக்கு போய். அது தனியாக வந்து நாங்கள் போனதில்லை ஒரு டைம் கூட. எப்போ ஒரு டைம் கொடைக்கானல் போனோம். அது பைக்கில் போனால் வீடியோவாக சரியாக போடல ஃப்ரெண்ட்ஸ். அது போதையில் போனேன், இன்னும் ஒத்துக்கின்னு போனால் போதையில் போன கருமை. இப்போ வந்து தெளிவாக நம்ம வந்து ஃபேமிலியோடு நம்ம ஆதிரன், நான், அப்புறம் காயத்ரி, அப்புறம் அவங்க அக்கா பொண்ணு, அவங்க காயத்ரியோட தங்கச்சி எல்லாமே கிளம்புறோம். அவங்க அம்மாவையும் கூப்பிட்டோம். அவங்க அம்மாவுக்கு வேலைக்குன்னு சொன்னாங்க. அந்த வீடியோ சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ பார்க்காம கேட்பாங்க, என்ன திடீர்னு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து கிளம்பியாச்சு. நாலு டயருக்கு காற்று பிடிச்சாச்சு. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்னி மட்டும் ரெடி பண்ணி கொ- எடுத்து வச்சிட்டோம்னா சரி, ஏதோ பஞ்சர் ஆனால் நம்ம மாற்றிக்கலாம். பிடிச்சிட்டாங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. கொ- கொண்டாடுறாங்க, கொண்டாடுறாங்க பாருங்க, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், பிடிச்சாச்சு. கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.